Thaiveedu November இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உறங்க மறுக்கும் உண்மைகள். சுசிமன் நிர்மலவாசனின் கெத்சமனி. எழுதியவர் ஏ பி எம் இத்ரீஸ். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். முன்னொரு காலத்தில் ஒரு ஓவியனை அரசன் சிறையில் அடைத்து விட்டான். ஓவியன் தயங்காமல் தனக்கு தூரிகையும் சில வண்ணங்களையும் தர முடியுமா என்று கேட்டான். அவை அவனுக்கு வழங்கப்பட்டன. அவன் ஆகாயம் தழுவிய ஒரு வனாந்தரத்தை வரைந்தான். என் கற்பனையால் என்னை விடுதலை செய்வேன் என்று கூறியபடி ஓவியன் அந்த வனாந்தரத்துக்குள் புகுந்து மறைந்து விட்டான். இருநூறு ஆண்டுகளை எட்டிப்பிடிக்க காத்திருக்கும் மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரியின் பேராலய கட்டடக்கலையின் செழுமையும் உறுதியும் வாய்ந்த சிற்றாலயத்தில் பழைய மாணவர் தாய் சங்கமும் மூன்றாவது கண்ணும் இணைந்து ஏற்பாடு செய்த சுசிமன் நிர்மலவாசனின் கெத்சமனி ஓவியங்களை பார்க்க நுழைந்தபோது எனக்கும் அந்த நிலைதான் ஏற்பட்டது. ஆலயத்தினுள்ளே பதின்ம வயது இயேசுவின் உருவப்படத்தை கைகளில் ஏந்திய மாதாவின் திருவுருவம், மாதாவின் முன்னால் அதே பதின்ம வயது மதிக்கத்தக்க சிறுவர்களும் சிறுமியர்களும் அருட்தந்தையர்கள் சிலரும் மல்லாந்த நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் பின்னால் சோகமே உருவாக சில தாய்மார் நின்று கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு பின்னாலும் வெண்துகில் போர்த்திய குழந்தையை ஏந்தியபடி மாதாவின் திருவுருவம் தெரிகிறது. முன்னால் உள்ள மாதாவின் சட்டகத்தின் இருமருங்கிலும் முடிச்சு கட்டிய துணிகள் தொங்க பலிபீடத்தில் மெழுகு தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆலயத்தினுள்ளே இரு பக்கவாட்டிலும் அருட்தந்தையரின் உருவங்கள் உள்ளன. வண்ணத்து பூச்சிகளின் உதிர்ந்த சிறகுகளை தன்னிரு கைகளாலும் முடிந்தளவு வாரிக்கொண்டு அம்பரோஸ் அடிகள் நிற்கிறார். அவருக்கு பக்கத்தில் உடைந்து நொறுங்கிய வெசாக்கூடுகளை தன் ஆடையாக உடுத்திக்கொண்டு ஜே சந்திரா அடிகள் நிற்கிறார். மூன்றாவதாக அருட்தந்தை ஹரி மில்லர் நிற்கிறார். தலைக்கு மேலே உள்ள பகுதி வெளிச்சமாகவும் கீழே மீதம் எல்லாம் இருளாகவும் இருக்கிறது. அடுத்த பக்கத்தில் அருட்தந்தை யூஜின் ஜோன் ஹபயர் உள்ளூர் வாசிகளுடன் நிற்கின்றார். இடுப்புக்கு குறுக்காக கட்டப்பட்ட கருப்பு பட்டியுடன் வெண்ணிற அங்கியில் புன்னகை தவழும் அழகிய வதனத்துடன் கைகளில் குழந்தையொன்றை ஏந்தியிருக்கிறார். அடிகளாரின் இருபுறமும் குழந்தைகளும் பெண்களுமாக வாஞ்சையுடனும் முறுவலித்துக் கொண்டு அவரை பார்த்து நிற்கின்றனர். கண்காட்சியை பார்க்க நானும் குழந்தையும் காந்தி பூங்காவை கடந்து வரும்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சார்பாக எதிர்ப்பு பேரணியொன்று நிகழ்ந்து கொண்டிருந்தது. சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மட்டுநகர் புனித இஞ்சியார் ஆலய அமைப்பின் பேரில் வெசாக் பூரணி அன்று கல்வி சுற்றுலாவில் வந்த ஆயித்தியமலை சதாசகாய மறைப்பள்ளி குழந்தைகள் இருபத்தைந்து பேர் ஸ்ரீ மங்களராம ரஜமகா விகாரியின் வெசாக் தோரணங்களை பார்க்க வாகனத்தை விட்டு இறங்கிய தருணத்தில் நிகழ்ந்த குண்டு வெடிப்பிலும் துப்பாக்கிச் சூட்டிலும் உயிரிழந்தவர்களின் நினைவு கூறலாகத்தான் இந்த ஓவிய கண்காட்சியை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பத்து குழந்தைகளும் இருபத்தி மூன்று பொதுமக்களும் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நிர்மலவாசன் தான் சொல்ல விரும்பும் கருப்பொருளுக்கு இசைவாக ஓவிய நிகழ்த்துகையை தெரிவு செய்வதில் மிகுந்த கவனம் செலுத்துகின்றார். ஓவியத்தை ஆற்றுகையாக மாற்றும் இந்த சோதனை முயற்சி அவரின் ஓவியங்களுக்கு பன்முகத்தன்மையையும் கலை நேர்த்தியையும் வழங்குகிறது. கெத்சமனி ஓவிய நிகழ்த்துகைக்கான இடத்தேர்வும் வடிவமைப்பும் கருப்பொருளை ஆழமாக உணர வைக்கிறது. கெத்சமனி துக்கத்தை கலையாக மாற்றும் செயன்முறையாகும். இழப்பின் வழியாக மனிதாய குணங்களை கற்கும் சாத்தியங்களை உருவாக்குகின்றார். இவ்வோவியங்களை தனித்தனியே ஒவ்வொன்றாக பிரித்து சுவர்களில் மாட்டி வைப்பதன் மூலம் இந்த உணர்வின் ஆழத்தை அடைய முடியாது போகலாம். யுத்த வடுக்களின் இரத்த சாட்சியங்களாக இல்லாமல் பார்ப்போரின் இதயங்களை ஊடுருவும் ஆழம் அதன் நிகழ்த்துகையிலேயே தங்கியிருக்கிறது. இன்புற்று கிடக்கும் காட்சிகளையும் அறக்கருத்துக்களையும் மட்டும் உள்ளடக்கியதல்ல கலை. அதிர்ச்சியூட்டும் எதிர்மறை விடயங்களையும் அது சுமந்து வரலாம். தாங்கிக் கொள்ள கடினமான பிரச்சனைகளோடு பார்ப்போரையும் நேரடியாக பங்கு பெறச் செய்யும் நிலையும் இதில் நிகழ்கிறது. காணாமலாக்கப்பட்ட அல்லது வன்கொடுமைக்கு பலியான குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என்கின்ற ஒரு தொகுதி ஓவியங்களை ஓர் ஆலய வெளியில் இணைப்பது போன்ற செயல்தான் இது. இந்த இணைப்பில் வரைந்தவர் உருவாக்கிய ஓவியங்களும் வரலாம், அல்லது நீங்கள் ஆத்மார்த்தத்தோடு ஏற்றிய மெழுகு தீபமும் வரலாம். ஓவியர் உருவாக்குவதும் நீங்கள் உருவாக்குவதும் பொருந்திப் போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் ஓவியம் பார்ப்போரும் இங்கே ஆற்றுகையாளராக இணைகின்றனர். ஓவியம் ஒரு தருணத்தை நிலையாக்கி காட்டுவது என்கின்ற அசையா படிமத்தில் இருந்து விலகி இங்கே நினைவு கூறும் ஒரு நிகழ்த்துகையாக மாறுகிறது. இது பார்ப்போரும் பங்கேற்பாளராக மாறும் ஓவிய வாசிப்புக்கு பங்களிப்பு செய்யும் நிலையாகும். இவ்வோவியங்கள் கண்ணாடி சட்டகங்களுக்குள்ளும் கித்தான் துணிகளிலும் வரையப்பட்டவை என்பதற்கப்பாலும் அவை காற்றில் அசையும் போதும் குழந்தைகளை தேடும் தாய்மார் அருகருகே நிற்பது போன்றும், நாம் பார்ப்பது போன்று அவர்களும் பார்ப்பது போலவும், நாம் கதைப்பதையும் அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற உணர்வை தருகிறது. பொதுவாக நிர்மலவாசனின் ஓவியங்கள் ஈழத்து ஓவியங்களுக்கும், குறிப்பாக ஈழத்து தமிழ் ஓவியத்துக்கும் வளம் சேர்க்கும் தவிர்க்க முடியாத பங்களிப்பாகும். இவர் பன்முகப்பட்ட கருப்பொருட்களையும் வடிவங்களையும் கலை உத்திகளையும் பயன்படுத்தி கலை நேர்த்தியுடன் வெளிப்படுத்துவார். சமகால வாழ்வின் சிக்கல்களையும் மனித உறவின் ஆழ அகலங்களையும் நுட்பமான அரசியல் பரிமாணங்களையும் பார்ப்போரின் மனதில் பதிய வைத்து வருபவர்.
காலனியம், போர், சமூக சமவீனம், விளிம்பு நிலை வாழ்வியல் கோலங்கள் என பல தளங்களில் அவரது ஓவிய கண்காட்சிகளை பார்த்து பயணித்து வந்துள்ளேன் என்ற வகையில் எளிமையான பொருட்கள், ஆனால் அர்த்தம் பொதிந்த வண்ணங்கள், படிமங்கள், கோடுகள், நுண் வரைவுகள் மூலம் யதார்த்தம் மீ யதார்த்தம் கலந்த உணர்வுகளை ஓவியங்களில் வெளிப்படுத்துவதால் அவர் தனித்து தெரிகிறார். இவர் சூழலில் கிடைக்கும் பொருட்களையே ஓவியமாக மாற்றி பார்ப்பவர். ஒடுக்கப்பட்ட மக்களை வரைபடங்களாகவும் புறக்கணிக்கப்பட்ட வாழ்வியலையும் அல்லது கண்டுகொள்ளாமல் போன வாழ்வை சித்திரமாகவும் வரைவதன் மூலம் கெத்சமனி சமகால ஓவிய பரப்பில் தனக்கென நீங்கா இடத்தை பெறுகிறார். வாசன் தனது கலை வழியே பார்ப்போரின் சுய பிரக்ஞைக்குள் சமூக விமர்சனத்தை செய்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதாய குணத்தை உணர்வதற்கு அழைக்கின்றார். அவர் நினைவாலயங்களையோ நினைவு தூபிகளையோ நிர்மாணிப்பதற்கு நம்மை அழைக்கவில்லை, அல்லது சம்பந்தப்பட்டவர் மீது பழி சுமத்தவும் இல்லை. மாறாக நாம் எவ்வளவு வன்மமும் கொடூரமும் நிறைந்த காட்டு தர்பாருக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நினைவு கூறுகின்றார். கெத்சமனியில் வரும் குழந்தைகளின் எந்தவொரு ஓவியமும் அலட்சியப்படுத்தப்பட்டதாகவோ குண்டுவெடிப்பு கோரக்காட்சிகளை சித்தரிப்பதாகவோ இல்லை. குழந்தைகள் அனைவரும் தத்தமக்கே உரிய இயல்புடனும் குழந்தைத்தன குதூகலத்துடனும் அவர்களின் சின்ன சின்ன ஆர்வங்களுடனும் ஆசைகளுடனும் யதார்த்த மனிதர்களாக வரையப்பட்டுள்ளதோடு அவர்களை பற்றிய குறிப்புகளும் அருகில் எழுதப்பட்டுள்ளன. கரியும் தேயிலை சாயமும் கொண்டு மிக நேர்த்தியாக வரையப்பட்டுள்ள வசீகர முகங்களை பார்க்கும்போது கனிவும் இரக்கமும் தோன்றினாலும் அருகிலுள்ள குறிப்புகளை படிக்கும்போது நிம்மதி இழக்கச் செய்கின்றன. நாகரீகம் மிக்க யுகமா நம்முடையது என்று மானுட சமூகத்தை நோக்கி ஆழமான கேள்விகள் எழுகின்றன. நிஜமான குழந்தைகள், பெண்கள், திருத்தந்தையர்கள் உட்பட மாதாவும் மகனும் அவர்களின் ஆத்மார்த்த உருவம் கெடாமல் ஒளி மிகாமலும் சாதுவான இயல்பான வர்ணச் சேர்க்கைகளுடன் மறு உருவாக்கம் செய்திருக்கின்றார் வாசன். காணாமலாக்கப்பட்டவர்களின் கதை ஒன்றும் புதிதல்ல. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு அப்பாலும் அது நெடுங்கதையாய் நீண்டு செல்கின்றது என கூறி வாசன் பதின்ம வயதில் காணாமற் போன இயேசுவின் வரலாற்றுடன் கெத்சமனியை இணைத்து விடுகிறார். வாசன் கூறுவதை சற்று கேளுங்கள். வாழ்க்கையில் எத்தனையோ முகங்களை கடந்து செல்கிறோம். அவர்கள் எல்லோரையும் நாம் நினைவில் வைத்திருப்பதில்லை. நின்று நிதானித்து கூர்ந்து பார்ப்பதற்கு அவகாசம் இல்லாத அவசர கதியில் வாழ்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முகத்துக்கு பின்னாலும் பல நூறு கதைகள் கொட்டிக் கிடக்கின்றன என்கிறார்.
கெத்சமனியில் ஒரு சிலவற்றை தவிர எல்லாமே போர்ட்ரைட் முகங்களாகத்தான் தெரிந்தன. அசல் ஒன்று இல்லாமல் நகல் உருவாவதில்லை. அந்த அசலுக்குள் இருக்கும் சாதாரண அதே நேரம் மகத்தான மனிதரின் மறக்கப்பட்ட, பேசப்படாமல் போன கதைகளை வெளியே கொண்டு வந்திருக்கின்றார் வாசன். உண்மையைப் போல, நீதியைப் போல வலிமையானதும் நியாயமானதும் வேறு என்னதான் இருக்கின்றது? நன்றி.